ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. குறிஞ்சிப்பாடி அருள் செந்தில் மண்டபத்தில் ரெண்டாயிரம் பேருக்கு பிரியாணி செய்யணும்னு சொல்லி கோவிந்தன் ஒரு மாஸ்டர் என்னை கூப்பிட்டுருந்தார். ஆனால் திடீர்னு ரெண்டு நாளுக்கு முன்னாடி பிரியாணி வேணாம், ஆட்டுக்கறி ரசம் செஞ்சிடலான்னு சொல்லி பிளான் மாற்றிட்டாங்க. அதுக்கு தேங்காய் ரொம்ப முக்கியம். வீடியோ முழுவதும் பாருங்கள். இந்த ஆட்டுக்கறி ரசத்துக்கு இந்த குழம்பு மிளகாய்த்தூள், அதுவும் நம்ம கையால் பார்த்து வாங்கி காய வச்சு அரைச்சி அதை அளவுள்ள பதமாக எடுத்து அந்த ஆட்டுக்கறி ரசத்தில் சேர்க்கும் போது தாங்க அதிக சுவையே கிடைக்கிது. எப்போவுமே ஒரு சமையல் வேலைக்கு இந்த கருவேப்பிலை, புதினா, மல்லி ஃப்ரெஷ்ஷாக வந்தாலே பார்க்கவே நமக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். அது இல்லாமல் எந்த அளவுக்கு புதியதாக இருக்கோ அந்த அளவுக்கு அதோடைய மனம் அதிகமாக இருக்கும். தாளிப்புக்கு கருவேப்பிலை உருவி வச்சுட்டு இந்த ஆட்டுக்கறி ரசத்துக்கு நல்ல ஒரு சுவையை தூக்கி கொடுக்கறதுக்கு நாட்டு வெங்காயம் தேவை. இந்த நாட்டு வெங்காயத்தை மேலும் கீழும் காம்பை கட் பண்ணிட்டு தோலை உரித்து அரைச்சி எடுத்தால் நல்ல கலராக இருக்கும். நமக்கு ரசத்தில் நல்ல சுவையும் கிடைக்கும். எப்போவுமே பிரியாணி இருந்தாலும் சரி, குழம்பா இருந்தாலும் சரி, கறி அதிகமாக இருந்தால் தான் அதோடைய சுவை அதிகமாக இருக்கும். இங்கே கறி கொஞ்சம் கம்மி, ஆனால் ரெண்டாயிரம் பேருக்கு செய்ய போகிறோம். அதனால் ஒரு உருளைக்கிழங்கை கறி சைஸுக்கு சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துக்கிட்டா வெள்ளை சாத்து கூட ரசம் ஊற்றி சாப்பிடும் போது சாப்பிட்றதுக்கு உருளைக்கிழங்கு சூப்பராக இருக்கும். அங்கே வந்த ஃப்ரெஷ்ஷான புதினா மல்லித்தழையை நல்ல பொடியாக ஸ்லைஸாக வெட்டி அலசி எடுத்து வச்சுக்கணும். முக்கியமாக இந்த ரசத்துக்கு நல்ல மிளகாய், காரமான மிளகாயை பார்த்து அதை அப்படியே ரெண்டாக கிழிச்சி வச்சு தாளித்தா அதோட காரம் அந்த ரசத்தில் சூப்பராக இருக்கும். உலை வடிக்கிறதுக்கு தனியாக உலை கட்டி அடுப்பை பற்ற வச்சாச்சு. ஒரு பக்கம் பத்து சிப்பம் வடிக்கணும். அரிசியை ஊற போட்டுட்டாங்க, அடுப்பை பற்ற வச்சுட்டாங்க. இங்கே வடித்து கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கறி ரசம் மட்டும்தான் பார்க்க போகிறோம். இந்த ஆட்டுக்கறி ரசத்துக்கு தேங்காய் தேங்காய் எடுத்து இந்த மாதிரி மிஷினில் துருவி அரைச்சாதான் உங்களுக்கு நைஸாக இருக்கும், ரசமும் நல்லா தண்ணியாக இருக்கும். பத்த பத்தையாக உடச்சி அரைச்சிங்கன்னா திரி திரியாக இருக்கும், பார்க்கவும் நல்லா இருக்காது, சாப்பிடவும் நல்லா இருக்காது. கண்டிப்பாக இந்த ஆட்டுக்கறி ரசத்துக்கு மிளகாயை ரெண்டாக கிழிச்சி சேர்த்திங்கன்னா தான் நல்ல ஒரு காரசாரமாக வாசனையோடு சூப்பராக இருக்கும். எப்பவும் அளவுள்ள வட்டாவை எடுத்து அந்த வட்டாவில் அளவுள்ள எண்ணெயை ஊற்றி பட்டைக்கிராம்பு போட்டு பச்சை மிளகா, வெங்காயம், புதினா மல்லி தழையை போட்டு பிரியாணிக்கு எப்படி வதக்குமோ அதே மாதிரி வதக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். பொன்னிறமாக வந்து வதங்கின உடனே இஞ்சி பூண்டு சாந்து சேர்க்கணும். எப்போ போல் தக்காளி சேர்க்கணும். இது கூட கறியை நல்லா அலசி, அதாவது கறியை நல்லா பொடியாக வெட்டி எடுத்துக்கணும். கறி பெருசு பெருசாக இருக்கக்கூடாது. குறைஞ்சது பதினஞ்சு கிராம் இருபது கிராம் சைஸில் இருக்கணும். எந்த அளவுக்கு கறியை பொடியாக எடுத்துக்கிறீங்களோ சீக்கிரமாக வெந்து அதோட எசன்ஸு இறங்கி இன்னும் அந்த ஆட்டுக்கறி ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் பிரியாணிக்கு சொல்லுவேன், ஆட்டுக்கறி வெந்தா பிறகு தான் அளவு தண்ணி ஊற்றணும்னு சொல்லி. ஆனால் இங்கே அளவு தண்ணி ஊற்றி தான் ஆட்டுக்கறியை வேக வைக்கணும். அப்போ தான் அந்த வைக்கிற தண்ணி முழுவதும் ஆட்டுக்கறி ரசம், அதாவது ஆட்டுக்கறியோட டேஸ்ட்டு நமக்கு சூப்பராக கிடைக்கும். முதலில் நான் ஒரு இடத்துல இந்த ஆட்டுக்கறி ரசம் செய்யும் போது சிறு சிறு தவறுகள் செஞ்சிருந்தேன். அனுபவமே ஆசான். அதாவது சில நபர்கள்ட்ட போய் கற்றுக்கும் போதும் புரிஞ்சிக்கும் போது தான் இந்த உண்மையான ஆட்டுக்கறி ரசத்தோடைய இந்த வேலைகளும் செய்முறைகளும் நான் நான் தெளிவாக கற்றுக்கிட்டேன். திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஆட்டுக்கறியோட அந்த தன்மையும் ருசியும் நம்ம கையால் அரைச்ச இந்த குழம்பு மிளகாய் தூள்னால் மட்டும்தான் அதிக மணமும் சுவையும் கிடைக்குது. கறி கூட மசாலா கூட இந்த தூளை போட்டு நல்லா வதக்கி அளவு தண்ணியை ஊற்றி கொதிக்க வைக்கணும். கறி உடையாமல் நீங்கள் இறக்கவே கூடாது. பாருங்களேன், அந்த கறியை திரும்ப அள்ளி காமிக்கிறேன். எலும்பை விட்டு கறி பிரிஞ்சிருக்கணும். கையில் எடுத்து உடைக்கும் போது கறி அப்படியே பஞ்சு பஞ்சியாக உடஞ்சி வரணும். அப்போ தான் அந்த ரசம் நமக்கு சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும். கறி பாருங்கள், சூப்பராக உடஞ்சிருக்கு. எலும்பு விட்டும் கறி பிரிஞ்சிருக்கு. கறி நல்லா வெந்த பிறகு தான் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கணும். அண்ணன் தான் கோவிந்தன் மாஸ்டர். குறிஞ்சிப்பாடியில் நல்ல சைவம் வெஜ்ஜு சூப்பராக செஞ்சிட்ருக்காரு. பிரியாணிக்காக சொல்லியிருந்தார். அவரும் வடி பிரியாணி கற்றுக்கிற அனுபவத்தையும் தெரிஞ்சிக்க தான் என்னை கூப்பிட்டுருந்தார். ஆனால் இங்கே வேலை மாறிடுச்சு. இந்த ஆட்டுக்கறி ரசத்துக்கு இன்னொரு மந்திரம் இந்த தேங்காய், பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கசகசா. கசகசாவை தனியாக சுட தண்ணியில் ஊற வச்சாச்சு. இங்கே தேங்காய், பொட்டுக்கடலை, பெருஞ்சீரகம், முந்திரி பருப்பு சேர்த்து மிக்சியில் நல்லா மைய அரைச்சி கடைசியாக இறக்கும் போது அந்த ரசத்தில் ஊற்றி கலக்கி இறக்கி சாப்பிட்டா அடப்போங்க, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இந்த கோவிந்தன் மாஸ்டர் அண்ணங்கிட்ட நான் இந்த ரசத்தில் கற்றுக்கிட்ட பெரிய அனுபவம் இந்த மிளகு சீரகம். எப்படி ஒரு ரசத்துக்கு நம்ம மிளகு சீரகம் போடுறோமோ, அண்ணன் சொன்னார் கடைசியாக அதே மாதிரி ஒரு ஐநூறு நபர்களுக்கு அரை கிலோ மிளகு, அரை கிலோ சீரகம் அளவு அளவுக்கு அப்படியே இறக்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி, அதாவது நல்லா வதக்கி தண்ணி ஊற்றி கறி வெந்து உருளைக்கிழங்கு போட்டு உருளைக்கிழங்கு வெந்து கடைசியாக அந்த மிளகு சீரக பொடியை சேர்த்து இறக்குனா இதுதான் அந்த ரசம் சாப்பிட்றதுக்கான அந்த அத்தன்டிக்கான ஒரு நேச்சரை கொடுக்கும்னு சொன்னார். கோவிந்தன் மாஸ்டர் அண்ணன் வடி பிரியாணியை அனுபவம் என்கிட்ட கற்றுக்கலான்னு சொல்லி கேட்டார். ஆனால் அண்ணன்கிட்ட இந்த ஆட்டுக்கறி ரசத்தோடைய நிறைய விஷயத்த நான் கற்றுக்கிட்டேன். கடைசியாக நல்லா கொதிச்சு இந்த மிளகு சீரகம் போட்ட உடனே நம்ம ரசம் அப்படின்னு சொல்கிற அந்த வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. இங்கே ரெண்டாயிரம் நபர்களுக்கு செஞ்சது ரெண்டு வட்டாவாக செஞ்சோம். இது மொத வட்டா. இந்த ரசம் நல்லா கொதிச்சு கொதிச்சு அந்த ஆட்டுக்கறியோட கொழுப்பு எசன்ஸு, ஆட்டுக்கறியோட எசன்ஸு லேசாக எண்ணெய் மாதிரி மேலே பிரிஞ்சு வரும். அப்போது இறக்கி வச்சு நம்ம சாதத்தை கூட ஊற்றி சாப்பிட்டா சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே சேர்த்து நல்லா கொதிச்சு இறக்க போகிற டைமில் நம்ம அரைச்ச அந்த தேங்காய், முந்திரி, பொட்டுக்கடலை கொஞ்சமாக பெருஞ்சீரகம் இதை நல்லா நைஸாக அரைச்சி கடைசியாக அந்த ஆட்டுக்கு ரசத்தில் சேர்த்து இறக்கணும். ஆனால் அளவு பார்த்து பார்த்து சேர்க்கணும். நீங்கள் அதிகமாக தேங்காய் இந்த பொட்டுக்கடலை சேர்த்துட்டிங்கன்னா கொழ கொழுப்பு வந்துடும், கடுப்பாயிடும். அதாவது அந்த ரசம் மாதிரி இல்லாமல் திக்காயிடும். அதனால் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ தேவையோ அவ்வளோ தூரம் சேர்க்கணும். ஆட்டுக்கறி ரசம் ரெடியாகி வாளியில் மொண்டு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரெண்டாயிரம் பேருக்கு அடித்து பிடிச்சின்னு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பந்தியே களை கட்டுது. அண்ணன் கடைசியாக கொதிக்கும் போது ஒரு உப்பு பதம் பார்த்தாரு. கடைசியாக சாதத்து கூட ரசத்தை நல்லா தாராளமாக ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்து பந்திக்கு அனுப்பினார். வளர்ந்து வரும் மாஸ்டர் இங்கே இதை கண்டிப்பாக நோட் பண்ணணும். எந்த சமையலாக இருந்தாலும் நம்ம சாப்பிட்டு பார்த்து உப்பு காரம் சரி செஞ்சு தான் பந்திக்கு அனுப்பணும். இதை மறந்துடாதீங்க. பசங்க எல்லாம் எல்லாம் சாப்பிட்டுட்டு சூப்பர் அண்ணா சூப்பர் அண்ணான்னு சொன்னாங்க. இந்த கோவிந்த மாஸ்டர் அண்ணனுக்கும் அவருடைய அனுபவம் எனக்கு சொல்லி கொடுத்ததற்கும் மிக்க நன்றி. நான் உங்கள் நண்பன் குட்டி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், எனக்காக பண்ணுங்கள், வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக. என் வீடியோ உழைப்பு ஆர்வம் எல்லாம் உங்களுக்காக. நான் எப்பவும் உங்கள் கூட இருப்பேன்.